வணக்கம். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராசர் அரங்கத்தில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு கட்சியின் தலைவர் கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் தலைமை வகித்தார். இதில் 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது, சில தீர்மானங்களை மாநில அரசும் சில தீர்மானங்களை ஒன்றிய அரசும் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஊடக நண்பர்கள் இந்த செய்தியினை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல உறுதுணையாக இருக்க வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. அதற்குள் தமிழ்நாட்டில் தேர்தல் காய்ச்சல் வர துவங்கியுள்ளது. திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சி எப்போதும் போல அவரவர் பகுதிகளில் தேர்தல் பணி செய்து வருகிறோம். அதிமுகவில் அவர்களுக்குள்ளே பல்வேறு உட்கட்சி பிரச்சனைகள் உள்ளது. அது மட்டுமின்றி புதிது புதிதாக தலைவர்கள் உருவாகி பாஜக கட்சியினரை சந்தித்து தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முயன்று வருகின்றனர். தேர்தலுக்காக அவசரமாக உருவாக்கப்பட்ட கூட்டணி கருத்து மோதலோடு அமைக்கப்பட்டுள்ளது. கூட்டணி பேசுவதற்காக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்றார். தமிழ்நாட்டு நலனுக்காகத்தான் வந்தேன், கூட்டணி பேசவில்லை என்று அமைச்சரை சந்தித்த பிறகு இபிஎஸ் பேசுகிறார். ஆனால் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அதற்கு நேர்மாறாக கூட்டணி பற்றிதான் பேசினோம் என்று சமூக தளத்தில் பதிவிடுகிறார். இபிஎஸ் சென்னை வந்த பிறகு அடுத்த விமானத்தில் செங்கோட்டையன் டெல்லிக்கு அழைத்து இருக்கிறார். செங்கோட்டையனை சந்தித்து குறித்து எந்த தகவலும் வெளியிடவில்லை. கூட்டணி அமைத்துவிட்டோம் என அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களை சந்திக்கின்றனர். ஆனால் அந்த செய்தியாளர் சந்திப்பில் இபிஎஸ் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எல்லாமே ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா மட்டும்தான் பேசினார் என்று அவர் கூறினார்.